Hey guys, welcome to Jenny's kitchen. இன்னைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக செம்மையாக ஒரு தேங்காய் பூரண kozhukattai எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக்கை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பொங்கல் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அது நல்லா 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 4 மணி நேரம் ஊற வச்சு நீங்கள் நார்மலாக அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம் உப்பு போட்டு. இப்போ ஒரு பாத்திரம் சூடானதுக்கப்புறமா அதில் நான் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுபடணும். இது வறுத்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆற வச்சுருங்க. இது போல் நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இது வறுத்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதே பேனில் நான் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காவும் சேர்த்துக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதுவும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா அதே 1 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஏன் வெல்லத்தில் வந்து தூசி கல் கிடையாது. உங்களோட வெல்லத்தில் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு அது வெடிக்கட்டியும் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போது நான் ஆற வச்ச வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து நல்லா ஒரு பல்ஸில் விட்டு அரைச்சிக்கிறேன் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம துருவின தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். நான் அரைச்ச பொடி பண்ண வேர்க்கடலையும் இதில் சேர்த்துக்கிறேன். அரைச்ச 1 கப் அளவுக்கு நான் பொடிச்ச வெல்லமும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால் நான் 1 சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதை அரைச்ச kozhukattai மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. ஒரு kozhukattai அச்சில் எண்ணெய் 2 பக்கமாக தடவிட்டு மாவு நல்லா வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த kozhukattai அச்சு பிடிக்குமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அச்சு ரொம்ப பிடிக்கும். இந்த பூண்டு டிசைன் மாதிரி இருக்கிற அச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இதை சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச kozhukattai பூரணத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ sweet தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நான் இதில் நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். வச்சுட்டு திருப்பி மாவும் வச்சுட்டு அதை ஆயில் போட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அது வந்து பிரியாது நீங்கள் வேக வைக்கும் போது. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் எண்ணெய் தடவி நான் பிடிச்சி எடுத்து வச்ச kozhukattai நான் அதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்டீமிங் தட்டு இருந்தாலும் நீங்கள் ஸ்டீமிங் தட்டில் வச்சுக்கலாம், இடியாப்பம் ஸ்டீமிங்கில் வச்சுக்கலாம். நான் நார்மல் இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். இது நல்லா ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா வெந்தாலே போதும். நல்லா சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம்.
இது ரொம்ப சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இது சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டடா, thanks for வாட்சிங்.